இங்க விடுறீங்க, இங்க எதிர் வந்துடுங்க, ஃப்ரண்ட்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்கள் முன்னூற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் உலகெல்லாம் ஓங்குக. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தித்தி எல்லாம் விளங்க, சிவஞான நிலை விளங்க, சிவ அனுபவம் விளங்க, திருவிலங்கு திருத்தில்லை திரு சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க, ஒளி சிறந்த திருவிளக்கே உரு விளங்க, உயிர் விளங்க, உணர்ச்சியது விளங்க, உலகமெல்லாம் விளங்க, அருள் உதவும் இருந்தாயாம் மறுவிலங்கு குழல் வல்லை மகிழ்ந்து ஒருவால் விளங்க, வயங்கமனை பொது விளங்க, வளர்ந்த சிவக்கொழுந்தே.
அந்த பக்கம் இருட்டாக இருக்குது.
திருநிலைக்கு மெல் அருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்து ஓங்க, குரு நிலைத்த இவன் மகிழ்வது வாழ்வது உவந்து நின்னருள் செய்வார். இரு நிலத்தவர் இன்புற திரு இயல் வடிவொடுமன்றில் குரு நிலைத்த சர்க்குரு எனும் இறைவா நின் குழைகள் பதம் போற்றி. அன்பேனும் பீடியுள் அகப்படும் மலையே, அன்பேனும் குடில் புகும் அரசே, அன்பேனும் வல்லைக்கோர் படுபரம் பொருளே, அன்பேனும் கரத்தமரமுதே, அன்பேனும் கடத்தோல் அடங்கிடம் கடலே, அன்பேனும் உயிர் ஒலி அறிவே, அன்பேனும் அணுவல் அமைந்த பேரொலியே, அன்புருவாம் பரசிவமே, அன்புருவாம் பரசிவமே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கருணை நிறைந்து அகம் புறமும் துரும்பி வழிந்து உயிர்க்கெல்லாம் கலைகனாகி தெருள் நிறைந்த இன்ப நிலை வளர்க்கின்ற தன்னுடையோ சிதையானான பொருள் நிறைந்த மறையமதம் பொழிகின்ற மறையாயோ பொய்யனே தன் மருள் நிறைந்த மனக்கருங்கரு பாறையும் கசிந்து உருக்கும் வடிவு தோயே. உலக நிலை முழுதாகி ஆங்காங்குள்ள உயிராகி உயிருக்கு உயிராம் ஒளிதானாகி கலக நிலைக்கு அறியாத கதியாகி கதியாகி மெய்ஞான கண்ணதாகி இலகு சிதா காசமாய் பரகாச இயல்பாகி இணையொன்றும் இல்லாதாகி அழகில் அறிவானந்தமாகி சச்சிதானந்தமயமாகி அமர்ந்த தேவே. உலகமெல்லாம் தனி நிறைந்த உண்மையாகி யோகியர்த்தம் அனுபவத்தின் உயிர்ப்பாய் என்றும் கலகமுற உபசாந்த நிலைதாகி கலகமற்ற அறிஞான காட்சியாகி இலவுரா நிவிடமாக ஆனந்தமாகி மீதானந்த தொழுகின்ற லக்கமாய் இலவு பரபரமாய் பரமரமாறு மலர் இருந்திருந்த இன்ப தேவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அருட்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
இதெல்லாம் ஜுரம் கொஞ்சம் அதிகமாகவே.
கரண்ட் ஷட் டவுன் போட்டேன் நான்.
தெய்வம் இருப்பாடே நீக்கி ஒரே இன்பருளும் தெய்வம் எண்ணிய நான் எண்ணியவா என கருளும் தெய்வம் திருப்பாடல் உவந்தனையும் சிவமாக்கும் தெய்வம் சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம் தாயாகி தந்தையமாம் தாங்குகின்ற தெய்வம் தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம் வாயார வாழ்த்துகின்றோர் மனத்தமர்ந்த தெய்வம் மலரடியன் சென்னிமிசை வைத்த பெரும் தெய்வம் காயாகே கனியாகே கலந்து நிற்கும் தெய்வம் கருணநிதி தெய்வம் முற்றும் காட்டி வைக்கும் தெய்வம் சேயாக என்னை வளர்க்கும் தெய்வ மகா தெய்வம் சிற்றவையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம்.
அருட்பெருஞ்சோதி சொல்லுங்க.
உலகம் தழைக்க வந்தித்த உருவே வருக. ஓதாத ஒற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோ வருக. ஒன்று இரண்டட்டும் இரகும் பரமானந்த சுக இயல்பே வருக. இம்பர்த்தம இரவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த கலிப்பே கலிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலமதிதோய் வலகம் செறிந்த வடர்வதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுவோர் மாணிக்க மணியே வருக வருகவே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி ஏம ஜோதி யோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்பற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்பற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்பற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருஅருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி போற்றி. திருஅருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி போற்றி. திருஅருட்பிரகாச வள்ளல் பெருமானே போற்றி போற்றி. சர்க்குருநாதா சர்க்குருநாதா போற்றி போற்றி. சர்க்குருநாதா சர்க்குருநாதா போற்றி போற்றி. சர்க்குருநாதா சர்க்குருநாதா போற்றி போற்றி. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம. ஓம் சிவாய ராமலிங்காய நம. பொன்னம்பல ஜோதி செம்பன் அம்பல ஜோதி திரம்பல ஜோதி திரு சிற்றம்பலம் ஜோதி. பொன்னம்பல ஜோதி செம்பன் அம்பல ஜோதி திரம்பல ஜோதி திரு சிற்றம்பலம் ஜோதி. வல்ல பெருமானே வல்ல
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் முன்னேற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை 12/8/2025 செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு சாம்பார், காய்போட்டு சாம்பார், சாப்பாடு, ஊறுகாய்.
உணவு பரிமாறிக்கப்பட்டு
உணவு பரிமாறி அன்னதானம் செய்யப்படாது. வண்ணாங்குப்பம் தர்மசாலையில் இங்கே குடியில் இன்னைக்கு சாப்பாடு வழங்கப்படுகிறது, அன்னதானம்.
அவங்களுக்கு ஒருத்தர் வேணா.
இந்தா அவங்களுக்கு சாப்பாடு போடுங்க. ஊறுகாய் வைக்காய் உங்களுக்குலாம்.
தேவி என்ன எடுத்து வச்சிருக்கேன்.
இது சத்தாங்க்கா, பிஞ்சு காய்க்கா இது. இப்போ நிறைய சத்தம் இது. முத்தனை காய் சாப்பிட்டாதான் வாழ்வான். ஆமாம்.
சாப்பாடு நல்லா ஆற வைக்கணும், சூடாக இருக்குது.
அந்த அண்ணைக்குட்டிலேயே விட்டாங்க, அதனால தான் சாம்பார் வலிக்குது அதுக்கு.
அதில் போட்டு அதில் போட்டால் சாப்பாடு
கரண்ட் வேற இல்லை.
எப்பவுமே இதுல விடக்கூடாது, இது அடியில் இருக்கிற சாப்பாடு அழிஞ்சிரும்.
நல்லா ஆயிடும்.
நீ எப்படிதான் வச்சாலும் சரி.
வச்சுட்டு ட்ரம்மில் கொட்டிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
ஆமா கொட்டணும், அதுதான் கொட்டுவாங்க. இன்னைக்கு அப்படியே விட்டுக்கிறாங்க. நீ மாட்டி நின்னு போட்டோ எடுக்கிறேன்னு உயிர்ந்துருப்பாரு.
நைட்டு கூட வாங்கி தரனா சந்திரி
எங்க மாமியாரை பேசுவாங்க.
என்ன
ஆ?
கால்
நீட்டுக்கிறாங்களா ரெண்டு பேரும்?
அந்த கால் நல்லா இல்லை.
அவங்க
என்ன பண்றதம்மா தெரியல.
ரேவதி இலைய வைக்க வேண்டியதுதானே அப்படியே.
அந்த அம்மா.